எழுச்சிக்கொள், புரட்சிக்கொள், திருச்சி நோக்கி புறப்படு. காலம் மாறுது, காற்று மாறுது, களம் மாறுது தமிழா. வெறும் ஓட்டு போட நீ ஆள் இல்லை, உன் நாட்டை ஆள எழு தமிழா. பிப்ரவரி இருபத்தி ஒன்று நம் பெருமை பேசும் ஒரு நன்று. திருச்சி மண்ணில் சங்கமிப்போம், இனி திரும்பி பார்க்க செய்திடுவோம்.
ஓங்கலடி வந்து உயர்ந்தோர் தொடவிளங்கி எங்குலி நீ ஞாலத்து இருளகற்றும் ஆங்கவற்றுள் மின்னே தனியாடி வெங்கதிரோன் ஒன்று ஏனையது தன்னேர் இல்லாத தமிழ். உரித்தானை மத வேடம் தன்னை மின்னார் ஒளிமுடியம் பெருமானை உமையோர் பாகம் தரித்தானை தரியலர்தம் புறம் எய்தானை தன்னடைந்தார் தீவினை போய் பாவமெல்லாம் அரித்தானை ஆலதன் கீழிருந்து நாள்வர்க்கு அறம் பொருள் வீடின்பம் ஆரங்கம் வேதம் தரித்தானை திருநாகேச்சரத்துளானை சேராதார் நன்னெறியன்கண் சேராதாரே. தண்ணி கொண்டு வாங்க கொஞ்சம்.
மாற்றத்திற்கான மக்களின் மாநாடு இது, மண்ணை மீட்கும் ஒரு போர்க்காடு. மாற்றத்திற்கான மக்களின் மாநாடு, நம் மானம் காக்கும் ஒரு மகாநாடு. திருச்சிக்கு வா, மாற்றத்தை தா.
வித்தாகி முளையாகி விளைவதாகி விளைவிக்கும் பொருளாகி வேறுமாகி கொத்தாகி பயனாகி கொள்வோனாகி குறைவாகி நிறைவாகி குறைவிலாத சத்தாகி சித்தாகி சதா நிலையாய் எவ்வுயிர்க்கும் சாட்சியாகி முத்தாகி கொள்வோனாகி குறைவாகி குறைவிலாத சத்தாகி சித்தாகி சதா நிலையாய் எவ்வுயிர்க்கும் சாட்சியாகி முத்தாகி மாணிக்கமாகி முழுவைர தனிமணியாய் முளைத்த தேவே. பூ எடுங்க, பூ எடுங்க, அப்படியே பூ எடுங்க ஐயா, பூ எடுத்துங்க, அப்படியே பூ எடுத்து போடுங்க, பூ எடுத்து போடுங்க. எல்லாரும் எல்லாரும் எல்லாம் எடுத்துங்க.
ஆரம்பிங்க.
பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. இந்த நட்டபாடை நட்டபாடைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே இருக்க நைவளம்னு பேர் அந்த பண்ணு. இதை இங்கேருந்து கொண்டு போய் அங்கே நட்டபாஷான்னு மாற்றி பின்னால் இங்கே தெரியாமல் அதை நட்டபாடைன்னு டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நைவளம்ங்கிறதே தெரியாது, அதை நாம தான் கொண்டு போகணும். வேயுறுது
ஊதியை வந்து.
ஹரிகாம்போதின் மாத்திரம் மாதிரி தான்.
வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தன் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
தேனமர் கொள்ளாரு தேனமர் புள்ளி
புடிச்சு காட்டுங்க. தேனமர் பொழில் கொள்ளாலை விளை சென்னல் துன்னி மலர் செம்பு நெங்கும் திகழே.
விளை சென்னல் துண்ணி வளர் செம்பனெங்கும் திகழ நான் முகன் நாதியாய பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தானொரு கோலும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ண முறை செய் ஆன சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வராணை நமதே.
எடுத்துங்க, எடு, காட்டுங்க காட்டுங்க. அடியார்கள் வானில் அரசாழ்வர. ஞானசம்பந்தர் நான் சொல்லுகின்ற தமிழிலே பாடினால் அரசாள முடியும்னு பாடுறார், சொல்றார் வந்து. நன்மை பெருக அருள் நெறியே வந்தணிந்த நல்லூரில் மண்ணு திரு தொண்டனார் வணங்கி மகிழ்ந்திடும் பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினார் சிவபெருமான்.
மன்னதிரு தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும் பொழுதில் இன்றோம் என்றவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினான்.
வாழ்க தமிழ், வெல்க தமிழ், ஓங்குக தமிழ் இனம். அப்படி எல்லாரும் எடுத்துங்க, எல்லாரும் எடுத்துங்க, எல்லாரும் எடுத்துங்க.
திருநீர் எங்க இருக்கு?
அதான் இருக்கு.
தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க! வெல்லட்டும் வெல்லட்டும் மாற்றத்திற்கான மக்களின் மாநாடு வெல்லட்டும் வெல்லட்டும்.
அப்படி
தமிழ்தாய் வாழ்க! தலைவர் பிரபாகரன் வாழ்க!
வாழிய வாழிய வாழியவே, நாம் தமிழர் வாழியவே, வாழிய வாழிய வாழியவே.
ஏம்மா
தேசிய தலைவர் பிரபாகரன்
அம்மா கொடுங்க கொடுங்க, எல்லாரும் கொடுங்க கொடுங்க, எல்லாரும் கொடுங்க.
வாழிய வாழிய வாழியவே.
ஊழல் அரக்கனை ஒழிக்கணும், நம் உரிமை நீளத்தை மீட்கணும், விவசாயியின் கண்ணீர் துடைக்கணும், நம் வீட்டு பிள்ளைகள் ஆளணும். சீமான் காட்டும் நேர்வழி அது சிங்கத்தமிழன் வீர வழி. அஞ்சா நெஞ்சம் கொண்டு வா, அந்த அதிகார பீடம் வென்று வா. திருச்சிக்கு வா, மாற்றத்தை தா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News On Tamil சேனலை உடனே SUBSCRIBE செய்யுங்கள்.